எங்களுடைய ஊரில் வந்து இந்த கல்யாணம் நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே நைட்டு வந்து சமையல் பண்ணுறதுக்கு ஆட்கள் வந்து ஒரு 50-60 பேர் வந்துடுவாங்க. அப்போல்லாம் சமையலெல்லாம் வந்து இந்த மாதிரி வெளியே வந்து கொடுத்து எல்லாம் செய்ய மாட்டாங்க. கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிராமத்தில் இருக்கிறவங்களே செய்வாங்க. ஒரே ஒரு சமையல் பண்ணுறவங்களை மட்டும் வச்சுட்டு காய்கறி கட் பண்ணுறது, அசிஸ்டன்ட் வேலையெல்லாம் ஒரு 1000 2000 5000 பேருக்கெல்லாம் ஊரில் இருக்கிறவங்களே செஞ்சுருவாங்க. அப்போது இந்த தேங்காய் திருவுறதுக்குன்னு ஒரு பார்ட்டியை வந்து அனுப்புவாங்க. அவங்கள நல்லவங்களா பார்த்து அனுப்புவாங்க. ஏன்னா தேங்காய் துருவி மொத்தத்தையும் தின்றக்கூடாது அப்படின்னு நம்ம ஆள்கள் திருவி திருவி சாப்பிட்ருப்பாங்க பாருங்களேன். அந்த மாதிரி ஆட்களை அனுப்பாம அந்த தேங்காய் திருவதற்காக ஒரு பார்ட்டியை அனுப்புவாங்க. அப்போ ஒரு நாள் வந்து என்ன வந்து அங்கே அசிஸ்டண்டா வந்து போட்டாங்க. இந்த தேங்காய் தொட்டியெல்லாம் எடுத்து சேர்த்து கொண்டு போய் போடுறதுக்கு, அந்த தேங்காய் முடிஞ்சோன்னா அதை அள்ளி வந்து அந்த பெரிய அந்த டப்பாக்குள்ளே போடுறதுக்கு. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இலை, ஒரு சின்ன ஒரு இலை, அகலம் கம்மியான ஒரு இலையை வச்சு அவ்வளோதான். ஒருத்தர் வந்து தேங்காய் திருவுறாரு. 5 நிமிஷத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இலை அப்படியே நிறைஞ்சிருச்சு. உடனே நான் கையினால் அள்ளி போடுறேன். அப்போ அவர் வந்து பாத்ரூம் போகும்போது சொன்னார், நீ வேணா தேங்காய் துருவி பாரு அப்படின்னு சொன்னார். நான் தேங்காய் துருவினா ஒரு தேங்காய் கூட இலையில விழலைங்க, ஒரு தேங்காய் கூட இலையில விழலை. அதுக்காக நான் என்ன பண்றேன்னா ஒரு 6 இலையை எடுத்து ஃபுல்லாக சுத்தி வச்சு தேங்காய் துருவினா அப்பதான் ஒன்னொன்னா அங்கங்க இருக்கிறது தெரியுது. அப்போ எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவருக்கும் இப்ப படிச்சவருக்கும் என்ன இருக்குன்னா வித்தியாசம் இருக்குங்க. அதனால அப்படியே கண்டினியூ பண்ணா நஷ்டம். அப்போ தெரிஞ்சு செய்யறதுக்கும் தெரியாம செய்யறதுக்கும் நிறைய நஷ்டங்களை நீங்க தவிர்க்க முடியும். அதனால ஆரம்பம் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா முடிவு எப்படி இருக்கணும்னா சம்பூரணமா இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. உன்னுடைய ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் உன்னுடைய முடிவு எப்படி இருக்கணும்னா சம்பூரணமா இருக்கணும். கையை உயர்த்தி கேட்கிறீங்களா எத்தனை பேர்? ஆண்டவரே எனக்கு காரிய சித்தி சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஆண்டவரே எனக்கு காரிய சித்தி, என் பிள்ளைகளுக்கு காரிய சித்தி சொல்லுங்க. அந்த ஜெபத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் கர்த்தரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே காரிய சித்தியோ கர்த்தரால் வரும், ஆண்டவரே உங்களால் தான் அது வரும். அந்த காரிய சித்தியை கர்த்தர் எனக்கு தாரும் ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு தாரும் ஆண்டவரே. ஆமென். இசை கருவிகளை நேர்த்தியாய் வாசிங்கள். எப்படி வாசிக்கணுமாமா? அப்ப ஆண்டவர் அதுல என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, அந்த இசைக்கருவி வாசிக்கிறதுல கூட கர்த்தர் வந்து நேர்த்தியை எதிர்பார்க்கிறாரு, நேர்த்தியாய். அப்ப எதை செஞ்சாலும் நம்முடைய கர்த்தர் எப்படி எதிர்பார்க்கிறாருன்னா ஒழுங்காய் ஒழுங்காய் எதிர்பார்க்கிறாரு, நல்லா இருக்கணும் அப்படின்னு. அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவர் படைச்ச எதுலையுமே ஆல்ட்ரேஷன், சத்தமா சொல்லுங்களேன், இல்லவே இல்லைங்க. ஒரு ஃபோன் ஒன்று வாங்குறீங்க, அந்த ஃபோன் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஃபோன் எப்படி இருக்குது, இன்னைக்கு உங்க கையில இருக்கிற ஃபோன் எப்படி இருக்குது?
ஆல்ட்ரேஷன் இருக்கா இல்லையா? ஆல்ட்ரேஷன் இருக்கா இல்லையா? ஃபர்ஸ்டெல்லாம் செங்கல் தூக்கிட்டு வர மாதிரி தானே தூக்கிட்டு வந்துட்டீங்க. ஃபோனெல்லாம் அவ்வளோ கனமாக இருக்கும்ல. வீட்டில் வந்து இன்னைக்கு ஃபோன் எடுத்து பேசுகிற மாதிரி அவ்வளோ பெருசாக கையில் வச்சுட்டு எல்லாரும் பேக்கெட்டு அப்படியே கிழிஞ்சு தொங்குற மாதிரிலாம் ஃபோன் வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சும்மா சின்ன ஃபோனாக, ஒல்லியாக, வெயிட்லெஸ்ஸாக, விட்டால் ஒரு பேப்பரில் வச்சு ஃபோனை கொடுத்துருவாங்க போலுது. அந்த அளவுக்கு மாறிட்டே வருது பாருங்களேன். அப்போ உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஞானத்தில் வளர்ந்துட்டே இருக்கிறாங்க. அவங்க புதுசு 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 புதுசாக செஞ்சு ஜனங்களுடைய இருதயத்தை கவர்றாங்க. அப்போ நம்ம வந்து பழசாக இருக்க முடியாது. நம்ம எப்படி தான் இருக்கணும்னா புதுமையாய். ஆமேன்னு சொல்லுவோம். நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே என்னை தேறினவனாய் நிறுத்தும், என்னை காரிய சித்தி உள்ளவனாய் நிறுத்தும். நான் எல்லாத்தையும் எப்படி பண்ணணும் அப்படின்னா பர்ஃபெக்டாக பண்ணணும் ஆண்டவரே. ஆமேன்னு சொல்லுவோம். ஸோ ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதில் கவனமாக இருங்க. இது ஒரு ஜெபக்குறிப்பு, நீங்கள் ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபக்குறிப்பு. அதனால் இதற்காக நீங்கள் ஆசைப்பட்டு ஜெபம் பண்ணீங்கன்னா ஆண்டவர் அப்படி உங்களை காரிய சித்தி உள்ளவனா என்ன பண்ணுவார்னா கர்த்தர் மாற்றுவார். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.